நல்ல தேர்ச்சி விழுக்காட்டை அடைய நான் அனைவரின் சார்பாகவும் உங்களை வாழ்த்தி.
மாணவ செல்வங்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை சீருடை, நோட்டு புத்தகம் வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சகோதரர் அவர்களே, அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணோம். நல்லா தொடர்ந்து மாணவர் நல்லா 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 படித்து.
ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய அரசு பள்ளியிலே பயிலக்கூடிய தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவிப்புக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பள்ளி கல்வித்துறையின் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒரு அதே நேரத்தில் உயர்கல்வியிலும் அதே போல தான். இன்றைக்கு 10ஆம் வகுப்பில் விட கடந்த ஆண்டு சுமார் 25, 26வது இடத்துல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் எண்ணற்ற திட்டங்கள், நம்முடைய பள்ளி குழந்தைகள் காலை சிற்றுண்டி திட்டம் என்று சொன்னால் எத்தனையோ குடும்பங்களில் இன்றைக்கு வறுமையின் காரணமாக உணவு
நீங்க.